ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா படுத்துட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்தில் தூங்கிட்டு இருந்த அணுக்கு தொண்டர் திடீர்னு கண் முழிச்சு பார்த்தப்போ பெரியவாளை காணும். எல்லா இடத்துலையும் சல்லடை போட்டு பார்த்துட்டா. பெரியவா எங்கேன்னு கண்டுபிடிக்கவே முடியல. எல்லாருக்கும் பதட்டம் ஜாஸ்தியாயிடுத்து. எங்கே போயிருப்பான்னு ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தேடினா. கடைசியில் அங்கே ஒரு சிற்றாற்றங்கரையில் ஒரு காவி வஸ்திரம் தரையில் கிடந்த மாதிரி இருந்தது. கிட்ட போய் பார்க்குறா, அங்கே காலை கீழேயே வைக்க முடியாத அளவுக்கு எக்கச்சக்க முள். என்ன கொடூரம்! முட்புதரில் ஒரு இடத்துல பெரியவா சுருண்டு படுத்துட்டு இருந்தார். அவரா இந்த முள்ளு படுக்கையை தேடி வந்தாரா இல்லை? மனசு என்னென்னமோ நினைக்கிறது. எப்படியோ கஷ்டப்பட்டு புதருக்கு நடுவில் நுழைஞ்சு பெரியவா கிட்ட போனதும் அவர் பளிச்சுன்னு எழுந்து உக்காந்தார். அவரோட திருமேனி முழுக்க முள்ளு குத்தி இருந்தது. அதை பார்த்த எல்லாரும் துடிச்சு போயிட்டா. ஒரு வயது முதிர்ந்த பெரியவர், ஐயோ பெரியவா, இது என்ன சோதனை அப்படின்னு அலறினார். இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு தினுசு தினுசா படிப்புகள் இருக்கு. அப்படி இருக்கிறச்சே என்னோட வார்த்தையையும் மதித்து என்ன நம்பிண்டு சில தாயார் தோப்பனார்கள் தங்களோட குழந்தைகளை வருமானம், ஹானர், ஃபேஷன்னு எதையுமே கவனிக்காம வேத பாடசாலைகளுக்கு அனுப்பின்னு இருக்கா. அந்த குழந்தைகளும் பாவம், ஊர் உலகத்தில் உடனொத்த குழந்தைகள்லாம் தினம் ஒரு ட்ரெஸ்ஸு, வேலைக்கு ஒரு ஹோட்டல்னு இருக்கிறப்போ ஒரு மூன்றரை முழ வேஷ்டியை சுற்றிண்டு போடுற உண்டை கட்டி சாதத்தை சாப்பிட்டுண்டு வெளியில் தலையை காட்டினாலே சிண்டு டோய் அப்படின்னு பரிகாசம் பண்ணுறதையெல்லாம் வாங்கி கட்டிண்டு தொண்டை தண்ணி வத்த வேதம் சொல்லின்னு இருக்குகள். அதுக்கு மேலே எதுவும் பேச முடியாமல் அவருக்கு துக்கம் தொண்டை அடைச்சிது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல மடத்தோட ஆதரவில் நடக்கிற பாடசாலை பேரை சொல்லி அந்த குழந்தைகள் என்னமோ விஷமம் பண்ணிடுத்துகள், அதுக்காக அங்கே இருக்கிற சமையல்கார அம்மா புது தொடப்பத்தால் குழந்தைகளை அடிச்சிட்டாளாம். கொஞ்ச நேரம் மௌனம். அதுக்கப்புறம் வேதம் படிக்கிற அந்த குழந்தைகளுக்கு எப்படி வலிச்சிருக்கும்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இந்த முள்ளு புதரில் வந்து படுத்துட்டேன். எல்லாரும் ஆடி போயிட்டா. பெரியவாளுக்கு வேதம் படிக்கிற குழந்தைகள் கிட்ட தான் எவ்வளவு பிடிப்பு. அவர் கிட்ட கூட போக முடியாதபடி பயங்கரமான முள் புதர். இதில் எப்படி நடந்து போனார், எப்படி இத்தனை நேரம் படுத்துட்டு இருந்தார் இது மேலே? மகாபுருஷர்கள் எந்த காலத்திலையும் லோக நன்மைக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்களே மனமுவந்து தாங்கிப்பா. பெரியவா க்ஷமிக்கணும், இந்த சமையல்கார அம்மா சார்பா நாங்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்குறோம். இப்படி தன்னைத்தானே பெரியவா வருத்திக்காதேங்கோ.
நீங்களாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால என்ன ஆக போகிறது? அந்த அம்மா அந்த குழந்தைகளுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்கணும் கட்டாயமா. உடனே பெரியவா ஆஞ்ஞைப்படி பண்ண சொல்லி தகவல் அனுப்புகிறேன். பெரியவா எங்களை சோதிக்காமல் எழுந்து வரணும். ஸ்ரீமடம் மேனேஜர் கெஞ்சினார். உடனே பெரியவா குறிப்பிட்ட அந்த பாடசாலைக்கு ஃபோன் பண்ணினா பெரியவா வேதனைப்பட்ட சம்பவம் முதல் நாள் தான் நடந்திருக்குன்னு தெரிய வந்தது. சர்வ வியாபி, எங்கேயோ இருந்துட்டு எங்கேயோ நடந்தது இவருக்கு தெரிஞ்சிருக்கு. பெரியவா போட்ட உத்தரவை சொல்லி அந்த சமயக்கார அம்மாவை அங்கே இருந்த அத்தனை குழந்தைகளுக்கும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ண வச்சார். வேதம் படிக்கிற குழந்தைகளுக்கும் வேதம் படித்தவாளுக்கும் நாம் பண்ணுற அபவாதமும் கெடுதல்களும் பெரியவாளுக்கே, அதாவது பகவானுக்கே செய்கிற அபவாதம்னு நாம் உணரணும். அதோட பலனை நல்லதோ கெட்டதோ நாம் மட்டும் இல்லை, நம்மளோட சந்ததிகளும் அனுபவிக்குங்கிறத மறக்கவே கூடாது. நம்ம சந்ததிகளுக்கு காசு பணம் சேர்த்து வைக்க வேண்டாம், ஏன் புண்ணியத்தை கூட சேர்த்து வைக்க வேண்டாம். ஆனால் பாவத்தை சேர்த்து வச்சா செய்யாத பாவத்துக்கு அவ கஷ்டப்படுவா. அதுக்கு நாம காரணமாயிடக்கூடாது. நல்லதையே நினைப்போம், நல்லதையே சொல்லுவோம், நல்லதையே செய்வோம், நல்லது மட்டுமே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.